மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். மனோபலம், தேகபலம், தெய்வ பலம், மூன்று பலமும் அப்பப்போ இழந்து வருகின்ற ஒரு சூழ்நிலையில் அந்த மூன்று பலமும் ஒன்றாக தரக்கூடிய ஒரு சக்தி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரனுக்கு உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தேவகுருனுடைய முழுமையான அரவணைப்பும் ஆசையும் எப்பவும் கிடைச்சதில்லை. ஆனாலும் கூட இந்த காலகட்டத்தில் தேவ தெய்வ குருவாகிய தேவகுருவாகிய பிரகஸ்பதியும் அசுரகுருவாகிய சுக்கிரனும் உங்களுக்கு துணையாக இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். எத்தனையோ மேடு பள்ளங்களை வாழ்க்கையில் சந்திச்சிட்டீங்க, எத்தனையோ இழப்புகளை சந்தித்து வந்தீர்கள், எத்தனையோ ஏமாற்றங்களை சந்தித்து வந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாதசனியாக இருந்தாலும் கூட பதற்றப்படாமல் நம்பிக்கையோடு நடக்கின்ற உங்களுக்கு தான் இப்போ ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னை பொறுத்தவரை மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு. இந்த சுக்கிரனுடைய பயிற்சி, களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சி ஆகின்றார். இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருபத்தாறு நாட்களுக்கு சிம்ம சுக்கிரனாக பலன் தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் எவ்வாறு இருக்கும்? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம மாயன் பயனை தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க. எங்கோ இருந்து நான் சொல்வதை கேட்கின்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் தெய்வ அருளும் முழுமையாக கிடைக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் என் தாய் பிரத்திகரா விஷ்ணுமானுடைய ஆசை மகர ராசியாகிய நீங்கள் கேட்கின்ற உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு அமையணும். அந்த வகையில் மகர ராசியை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அந்த புண்ணிய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது சிம்ம சுக்கிரனாக இருக்கின்ற இந்த காலகட்டம் அந்த ஒரு இருபத்தாறு நாட்கள் மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும் இப்போ சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
அற்புதமான காலம் என்றே சொல்வேன். ஒரு விஷயத்தை நான் சொல்லியாகணும், ஏதோ ஜோதிடம் சொல்லி கடந்து செல்வதை விட ஒரு அற்புதம். உங்களுக்கெல்லாம் சனி பகவான் வந்து கிடைத்ததெல்லாம் பாக்கியம்தான். சிறு தவறு கூட செய்யாமல் உங்களை வழிநடத்தி செல்கிற ஒரு சக்தி தான். இப்பிறவி மட்டுமல்ல, எப்பிறவிலும் நாம் செய்த வினைக்கேற்ற விளைவை சனி பகவான் நமக்கு தந்து கொண்டு தான் இருப்பார். மகர ராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருமே ஒரு கவசம், ஒரு பாதுகாப்பு வளையத்தை தான் இருப்பீங்க. மன ரீதியாக உடல் ரீதியாக சிறு தவறு செய்தாலும் கூட அதுக்கான விளைவை உடனே தரக்கூடியவன் சனி பகவான் தான். அதே நேரத்தில் பாத சனியாக இருந்தாலும் பயப்படவே வேண்டாம். அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவானுடைய கடைசி ரெண்டரை வருட கால கட்டத்தை இப்பொழுது நீங்கள் கடந்து கொண்டு இருக்கிற ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் ஏழரை சனியோட ஐந்து வருட கால தோஷத்திற்கு பரிகாரம் கடைசியாக அந்த ரெண்டரை வருட காலம்தான். அதாவது அதோடைய கடைசி காலகட்டம் நெருங்க நெருங்க பாதி தூரம் கடந்துட்டீங்க. கடலில் தவ தவறி விழுந்து விதியோ வினையோ கரையை நோக்கி நகரும்போது கண்ணுக்கு முன்னே கலங்கரை விளக்கம் தெரிகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே. அற்புதம் என்றே சொல்வேன். இதோ நெருங்கிவிட்டீர்கள். இழந்ததை திரும்ப பெறுவதற்கு, இழந்தது உடல் ரீதியா மன ரீதியா, பொண்ணாயின பெண்ணாயின மண்ணாயின எதுவாக இருந்தாலையும் அரு அடைவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசுகின்ற பேச்சில் எடுக்கின்ற முயற்சியில் நிதானம் தேவை. தவறான பழக்க வழக்கங்கள் வினை ரீதியோ விதி ரீதியோ ராகு பகவான் தர காத்திருக்கின்றார். அதையெல்லாம் புறம் தள்ளி விடுங்கள். ஒரு மனிதன் வெற்றியை நோக்கி நகரும் போது மனோதிடம் வேணும். அதை செவ்வாய் தரப்போகின்றார். ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியை விட்டு மட்டுமே நான் Chozhi prasannam சொல்வதில்லை. வெறும் சுக்கிரனுடைய பயிற்சி மட்டுமல்ல, செவ்வாயும் திறமையாக இருக்கின்றார், அற்புதமாக இருக்கின்றார். அரசு துறையில், ஆன்மீக துறையில், பலம் வாய்ந்த துறையில் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, அவற்றின் மூலம் ஆதாயம் பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் உங்களுக்கு தர காத்திருக்கின்றார்கள். குடும்ப சூழ்நிலையில மிக நல்ல மாறுதல்களை இனி பார்க்க முடியும். இழந்த எதுவாயினும் அதை திரும்ப பெறக்கூடிய, குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்கின்ற ஒரு சூழ்நிலையில கூட குடும்பத்தில் ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். சிலருக்கெல்லாம் தெய்வ பக்தியே விட்டு நகர்ந்திருக்கும். அதையெல்லாம் திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். நம்ம எங்கே போய் நிற்க முடியும்? யார் காலை தொட முடியும்? யாரை நினைத்து அழ முடியும்? நம்முடைய கவலைக்கும் கண்ணீருக்கும் எது சொல்லியாச்சுங்க. உறவுட்ட சொன்ன கட்டிய மனைவி கட்டிய கணவன் சொன்னாலும் கூட கேட்பதற்கு நாதி இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தெய்வமே தொழு, தெய்வமே அவருடைய பாதமே உங்களுக்கு சரணாகதி என்று வாழுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். களத்திரகாரகன் சுக்கிரன் மகர ராசிக்கு ஒரு கவசம், எதையும் இழந்து விடாமல் காக்கின்ற ஒரு விஷயம்தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது தவிக்குதா ஒரு சொட்டு தண்ணியாவது கொடுப்பான், பசிக்குதா ஒரு கவலை சோறாவது தருவான். அனாதை மாதிரி இருக்கிறமா கவலைப்படாத நான் இருக்கேன்னு தருவான். அதுதான் களத்திரகாரகன் சுக்கிரன். தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு அற்புதமான ஒரு காலம். இந்த இருபத்தாறு நாட்கள் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம். பகை உணர்வு நீங்கி ஒற்றுமை ஏற்படும், மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். எந்த சிக்கல் வந்தாலும் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் இந்த காலகட்டத்திலே சிம்ம சுக்கிரனாக மகர ராசிக்கு பலன் தருகின்றார். உத்தியோக முயற்சியில இனி வெற்றிதான்.
எடுத்த காரியங்களில் தடையில்லாத ஒரு நல்ல முன்னேற்றம் தான். கடந்த கால கசப்புகளையும் இழப்புகளையும் ஈடுகட்டுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு தான், ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான். சனி பகவானும் சுக்கிரனும் ராகு செவ்வாய் ஆகிய இந்த நான்கு கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிப்பதனால தொட்டது துலங்கும். வெற்றியை நோக்கி எளிதில் நடைபெறுவீர்கள். ஒரு காரிய வெற்றி அடையணும்னா எவ்வளவு போராட்டம், எவ்வளவு மன ரீதியான பிரச்சனை, அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றம். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு, வாங்கிய கடனை படிப்படியாக அடைப்பதற்கான வழிமுறைகள், பொருளாதார நெருக்கடி படிப்படியாக குறையும். நீண்ட தூர பயணங்களில் ஒரு போராட்டம் தான். யாரை நம்பி எதை சொல்வது, எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற ஒரு நிலை மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தான் Chozhi prasannam சொல்கின்றது. அதே நேரத்தில் ஒரு அற்புதமான கிரகங்க, அதாவது பாலைவனத்தில் ஒரு பசுஞ்சோலை இருக்கிற மாதிரி புதன், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்க மாட்டான் என்பார்கள் மகர ராசிக்கு. அந்த புதனும் அனுகூலமாக வளம் வந்து கொடுக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றத்துக்கு இருந்த தடைகள் மாறும், பிரச்சனைகள் குறையும், எந்தவித தடங்களும் ஏற்பட வாய்ப்பில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் சுபபலம் பெற்று முழுவதும் இந்த இருபத்தாறு நாட்கள் சஞ்சரிப்பதனால மன நிறைவு குறைவில்லாத அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானம், அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்காமல் இருக்கிறது, தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது சிறப்பு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது குருவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதனால தடைப்பட்ட திருமணம் நடக்கும். தடைப்பட்ட திருமணம் மட்டுமல்ல, எந்த சுபகாரியங்களும் தடையும் பிரச்சனை இருந்தாலும் விலகும். குறிப்பாக சொல்லப்போனால் தொழில் வியாபாரம் நல்ல முறையில் நடக்கும். பிறரும் உங்களை மதித்து போற்றுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மூணாம் இடத்தை ராகு சஞ்சரிப்பதனால கொஞ்சம் உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் வந்து மறையும், கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேர பயணங்களை முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். செவ்வாய் அற்புதமாக இருப்பதனால இடப்பிரச்சனை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அது படிப்படியாக குறையும். சொந்த வீடு வாங்குவதற்கும் வாங்கிய வீட்டை கட்டி முடிப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு செவ்வாய் தருவார். அதே நேரத்தில் ரெண்டுல சனி பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த முதலீடும் பண்ண வேண்டாம். கூட்டு தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. குருவினுடைய பார்வை ஜென்மராசிக்கு இருப்பதும் மிகவும் அற்புதமான ஒரு காலகட்டம் தான். மனதில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் நிம்மதியும் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று பலம் சொன்னேன் அல்லவா, மனபலம், தேகபலம், தெய்வ பலம். தெய்வ பலம் மட்டுமே உங்களுக்கு துணை இருக்கின்றது. தேக பலமும் மனபலமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போச்சுங்க. காரணம் பாதசனி மட்டுமல்ல, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு தான். ஏன் பிறந்தோமே என்று நினைக்கின்ற நிலை. கவலைப்படாதீங்க. தெய்வ பலத்தை கூட்டிக் கொள்வதற்கு ஒரு அற்புதம். என் தந்தை சிவனினுடைய நெற்றியிலிருந்து தோன்றி இவர்கள் தான் சுப்பிரமணியர் என்று சொல்லக்கூடிய முருகன், வீரபத்ரர் அசுரர்களை அழித்து சத்துருக்கள் இல்லாமல் செய்யக்கூடியவர் உடல் ரீதியாக மன ரீதியாக. மூன்றாவது என் தாய் பிரத்தியங்கிறார். அருகில் உள்ள வீரபத்ரர் முருகனுடைய ஆலயம் சென்று வழிபடுவது ஒவ்வொரு ராகு காலத்திலும் சிறப்பு. பித்ருக்களுக்கு தந்தை வழியில் ஏதாவது செய்ய வேண்டிய கடன் இருந்ததுன்னா இந்த இருபத்தாறு நாட்களில் வரக்கூடிய ஒரு அமாவாசையில் அந்த கடனை அடைத்து விடுங்கள். குறிப்பாக திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பாதாள பிரத்யேகரா என்று சொல்லக்கூடிய இருபது அடி பள்ளத்தில் ஆழத்தில் ஒரு அற்புதமான பிரத்யேகரா அமர்ந்த திருக்கோலம். அந்த அன்னைக்கு அரளிப்பூ மாலையோ அல்லது எலுமிச்சம்பழ மாலையோ சாத்தி மகிழ்வது மகர ராசிக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு, ஒரு அருமையான சந்தர்ப்பம். எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் தகர்ந்து போகும். பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை இந்த சிம்ம சுக்கிரன் உங்களுக்கு வழங்குவார்.